Sun Life தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இன்று 29/8/2025 வெள்ளிக்கிழமை, ஆவணி மாதம் 13ஆம் நாள், சஷ்டி திதி இன்று இரவு 8:23 வரை. சுவாதி நட்சத்திரம் காலை 11:38 வரை. அதன் பிறகு விசாகம் நட்சத்திரம். இந்த நாளின் ஒரு சிறப்பு அம்சமாக பூசம், அனுஷம், உத்திரட்டாதி ஆகிய சனியின் 3 நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் எல்லோருக்குமே தாராபலமுள்ள மிகச்சிறந்த நல்ல நாளாக இந்த நாள் அமைந்திருக்கிறது. மேற்கண்ட 3 நட்சத்திரங்களில் பிறந்தவர்கள் ஒரு நல்ல திருப்புமுனைகளை சந்திக்கக்கூடிய, இன்று சந்திக்கின்ற நபர்கள் பிற்காலத்தில் வாழ்க்கையில் உங்களுக்கு மிகப்பெரிய உதவிகளை செய்யக்கூடியவர்களாக அமையக்கூடிய ஒரு தாராபலமுள்ள வெற்றிகள், லாபங்கள், பணவரவுகள் கிடைக்கக்கூடிய யோக நாள் இன்று. அடுத்து 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்க்கலாம். மேசராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்ட பாவம்னு சொல்லப்படக்கூடிய 5ஆம் இடத்துல இப்போது கேது, 11ஆம் இடத்துல ராகு இருக்கிறார். 5ஆம் பாவகத்துல கேது இருந்தாலே அவர் இருக்கும் அதிபதியை போல செயல்படுவார் என்பதன் அமைப்பின் அடிப்படையில இன்றைக்கு பிள்ளைகளால சந்தோஷம் இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. ஆவணி மாசம் இல்லையா, சூரியனும் இப்போது 5ஆம் இடத்திலே இருக்கிறார். இதுவரைக்கும் பேச்சை கேட்காத குழந்தைகள் அவரை கல்யாணம் பண்ணிக்கோ, இவரை கல்யாணம் பண்ணிக்கோ, அல்லது கல்யாணமே பண்ணிக்கோ, எதற்குமே தலையசைக்காம எனக்கு விருப்பம் இல்லை, எனக்கு அது இல்லை, எனக்கு இது இல்லை, அது குறை இது குறை என்கின்ற மாதிரியாக தட்டி தட்டி கழித்து வந்த சில குழந்தைகள் இன்றைக்கு ஏதேனும் ஒரு சூழ்நிலையில பெற்றவர்களுடைய பேச்சை கேட்கக்கூடிய அமைப்பு, பெற்றவர்களுடைய மனம் குளிரக்கூடிய அமைப்பு என மேஷராசிக்காரர்களுக்கு பிள்ளைகளின் மூலமான வருத்தங்கள் விலகக்கூடிய ஒரு சுப நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. இன்னும் சிலருக்கு பார்த்தீங்கன்னா உலோகம் சார்ந்த தொழில்களில் இன்னைக்கு ஈடுபாடுகள் வரும். ஒரு இரும்பு தொழில், எவர் சில்வர் தொழில், தங்கம், பித்தளை போன்ற கவரிங், துத்தநாகம் போன்ற உலோகம் சார்ந்த தொழில்களில் ஏற்கனவே இருக்கக்கூடிய மேஷராசிக்காரர்கள் எல்லோருக்குமே கடந்த காலத்தில் இருந்து வந்த நஷ்டங்கள், விரயங்கள் எல்லாம் விலகக்கூடிய, வருமானம் வரக்கூடிய நல்ல நாளுங்க இன்னைக்கு. ரிஷபராசிக்காரர்களுக்கு 4ஆம் இடத்துல கேது பகவான் வலிய நிலைமையில உட்கார்ந்து அம்மா பற்றிய வருத்தங்கள், கவலைகளை விலக்கி வைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். தூரத்தில் இருக்கக்கூடிய அம்மாவுக்கு என்னாச்சோ ஏதாச்சோ என்கின்ற அமைப்புகள், அல்லது அம்மா பக்கத்துல போய் இப்ப இருக்க முடியலையே, நம்முடைய குடும்ப சூழல் இப்படி இருக்கே, அம்மா சொன்னாலும் கேட்க மாட்டேன்றாங்க, அவங்க சொல்றதை நம்ம கேட்க முடியாம சூழ்நிலையில் இருக்கு என்கின்ற மாதிரியாக தாய் மீது பற்று கொண்டிருக்கக்கூடிய ரிஷபராசிக்காரர்கள். பொதுவாக ரிஷபராசிக்காரர்கள் தாய் மீது அதீதமான பாசமும் பக்தியும் கொண்டவங்களா இருப்பீங்கன்றதை அடிக்கடி இதுல சொல்றேன் இல்லையா. ஆக அம்மா மீது பாசமாக இருக்கக்கூடிய ரிஷபராசிக்காரர்களுக்கு தாய் என்கின்ற தெய்வத்திடம் இருக்கக்கூடிய சில பல குறைகள் எல்லாமே தீரக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. இன்னும் சிலருக்கு வாகன யோகம் செயல்படக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். சுக தேவைக்கான ஒரு பொருட்கள் வாங்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்கும். வீட்டுக்கு தேவையான ஒரு டிவி வாங்குறேன், ஏசி வாங்குறேன் என்கின்ற மாதிரியாக தேவையான பொருட்கள் வாங்குவதன் மூலமாக கையில் இருக்கக்கூடிய சேமிப்பு கரையக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமையும். ஆண்களாக இருக்கக்கூடிய ரிஷபராசிக்காரர்கள் எல்லோருக்குமே பெண்கள் மூலமான நல்ல உதவிகள் கிடைக்கக்கூடிய சிறப்பு நாள் இன்றைக்கு. மிதுன ராசிக்காரர்களுக்கு மூன்றாம் இடத்துல கேது இருக்கக்கூடிய தன்னம்பிக்கை நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. ஒரு புத்துணர்ச்சியாகவே இருக்கும். இன்னைக்கு காலையில எந்திரிச்சதுலேருந்து ஒரு 8 மணியிலிருந்தே அதை பண்ணலாம் இதை பண்ணலாம், அவரை பார்க்கலாம் இவரை பார்க்கலாம், வீட்டுக்குள்ளேயே முடங்கி கிடந்துட்டு இருந்தா அல்லது வேலை அமைப்பு தொழில் அமைப்புகளுக்குள்ளேயே இருந்துகிட்டு இருந்தா சரியா வராது. தெருவில் இறங்கி நடக்க ஆரம்பிச்சா தான் சமூகத்தில் இப்படி நடக்குது அப்படி நடக்குது என்பது போன்ற ஒரு உற்சாகத்தோடு வேலை செய்யக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. பொதுவாக எந்தெந்த விஷயத்துல உங்களுக்கு குறைகள் இருக்கோ, அவர் நமக்கு உதவி செய்யலை, இவர் நமக்கு உதவி செய்யலை, அவரை நம்பி பிரயோஜனம் இல்லை, இவரை நம்பி பிரயோஜனம் இல்லை. பொதுவாக தம்பி தங்கச்சிகளையும் நம்பக்கூடாதுங்க. நம்ம தான் அவங்களுக்கு பார்க்கணுமே தவிர அவங்க நமக்கு பார்க்கக்கூடாது. இந்த மாதிரியான சிந்தனைகள்லாம் இன்னைக்கு அப்படியே மிதுன ராசிக்காரங்களை சுற்றி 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 வருங்க. சிலருக்கு கட்டிடம் சார்ந்த துறைகளில் இன்றைக்கு நல்ல ஈடுபாடு வருங்க. பூமி சார்ந்த துறைகள், ரியல் எஸ்டேட்டுன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த ரியல் எஸ்டேட் சம்பந்தப்பட்ட கட்டிடம் சம்பந்தப்பட்ட துறைகளோடு இன்றைக்கு ஈடுபாடுகள் வரக்கூடிய தன்மை. செம்மண் விவசாயிகள் எல்லாருக்குமே கடந்த காலங்களில் இருந்து வந்த ஒரு பொருளாதார நஷ்டம், ஒரு வட்டி கூட கடனை கூட திருப்பி கொடுக்க முடியாத நிலைமை, இதெல்லாம் மாறக்கூடிய அமைப்புகள் இப்போது உண்டு. விவசாயத்திற்கு தேவையான கருவிகள் வாங்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்கும். ஒரு டிராக்டர் வாங்கிடலாம், ஒரு கிணறு வெட்டிடலாம் என்பது போன்ற நல்ல முடிவுகளை எடுக்கக்கூடிய சுப நாளுங்க இன்னைக்கு. கடகராசிக்காரர்களுக்கு பணம் தரும் வீடான ரெண்டாம் வீட்டில் இப்போது கேது இருக்கக்கூடிய அந்நிய மத இன மொழி பேசுகின்றவர்களின் மூலமாக வருமானங்கள் வரக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. இது இந்த வாரம் முழுவதும் இன்னும் ஒரு வாரம் 10 நாட்களுக்கு நீடிக்கக்கூடிய பலனாக இருக்கும். நண்பர்களில் நம்ம இனத்துக்காரர் இல்லை, நம்ம மாநிலத்துக்காரர் இல்லை, நம்ம லாங்குவேஜே பேசாதவர், சுத்தமாக வேற ஆள், எப்படியோ ஒரு இடத்துல பழக்கமாச்சு, இன்னி வரைக்கும் ஒரு நல்ல நட்பு ஃப்ரெண்ட்ஷிப் இருக்குது, ஏதாவது நமக்கு உதவி பண்ணுவாரா, அவர்கிட்ட இதை கேட்டு பார்க்கலாமா என்கின்ற ஒரு தயக்கத்தில் இருப்பவர்களுக்கு உங்களுக்கு சம்பந்தம் இல்லாத ஏதேனும் ஒரு நிலையில சுத்தமா தொடர்புகளே இல்லாத வேறு அமைப்பை சேர்ந்தவர்கள் உங்களுக்கு உதவக்கூடிய ஒரு சுப நாளாக இந்த நாள் அப்படியே அமைஞ்சிருக்குங்க. இன்னும் சிலருக்கு வெளிநாட்டு தொடர்புகள்லாம் ஏற்படக்கூடிய அமைப்புகள் உண்டு. ஏற்றுமதி இறக்குமதி தொழில்கள் நல்லா இருக்கும். குறிப்பாக உணவு பதப்படுத்துதல் தொழிலில் இருக்கக்கூடியவர்கள், ஃபுட்டு ஏற்றுமதி ஃபுட்டு எக்ஸ்போர்ட் பண்றவங்க எல்லாருக்குமே இந்த நாள்ல இருந்தே ஒரு 20 நாட்களுக்குள்ள பொருளாதார முன்னேற்றம் ஏற்படக்கூடிய, பணவரவுகள் வரக்கூடிய, கடனை அடைக்கக்கூடிய அளவிற்கு இதுவரைக்கும் இருந்து வந்த பற்றாக்குறை அமைப்புகள்லாம் விலகக்கூடிய அளவிற்கு மிகப்பெரிய நல் மாற்றங்கள் இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. கணவன் மனைவி உறவு கூட இன்றிலிருந்து கடகராசிக்காரர்களுக்கு பெரிய தொல்லைகள் இல்லாத இருக்கக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு. இளைய பருவத்தினருக்கு யாரை திருமணம் பண்ண போறோம், இவங்களை பண்ண போறோமா அவங்கள பண்ண போறோமா என்கின்ற ஒரு கிளாரிட்டி, ஒரு தெளிவு, இவர்தான் வாழ்க்கை துணைவர் என்கின்ற தெளிவுகள் கிடைக்கக்கூடிய ஒரு சுபயோக நல்ல நாளாக அமைஞ்சிருக்குங்க கடகராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு.
சிம்மராசிக்காரர்களுக்கு ராசியிலேயே கேது பகவான் இருந்தாலும் கூட ராசிநாதன் சூரியன் அங்கேயே வலுவாக இருக்கக்கூடிய ஒரு நல்ல மாற்றங்கள் நடக்கக்கூடிய சுப நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. வெளிநாடு வெளிமாநிலம் போன்ற தூர இடங்களுக்கு போகணும் என்கின்ற எண்ணத்தில் இருக்கக்கூடிய அத்தனை சிம்மராசிக்காரர்களுக்கும் அதற்கான அனுமதிகளை ஒரு பெத்தவங்களோ அல்லது ஆஃபீஸ்லேயோ அல்லது நீங்கள் விசா பாஸ்போர்ட்டு கேட்டுருக்கிறீங்க, அது சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் இன்னும் ஒரு 20 நாட்களுக்குள்ள கிளியர் ஆகக்கூடிய ஒரு சுபமான அமைப்புகள் இருக்கக்கூடிய யோக நாளாக இந்த நாள் அமையும். வடக்கிலிருந்து வரக்கூடிய செய்திகள் நல்ல விதமாக இருக்கக்கூடிய தன்மை. சிலருக்கு வடக்கு நோக்கிய பயணங்கள் அமைஞ்சு அந்த பயணத்தின் முடிவில் ஒரு நல்ல இன்ட்ரடியூஸ், ஒரு நல்ல அறிமுகம் கிடைச்சு பரவாயில்லைங்க இவரை வச்சுக்கிட்டு பிடிச்சிக்கிட்டே அப்படியே தொழிலை கொஞ்சம் டெவலப் பண்ணிட்டு போயிடலாம், வியாபாரத்தை கொஞ்சம் டெவலப் பண்ணிட்டு போயிடலாம் என்கின்ற மாதிரியாக ஏதேனும் ஒரு நல்ல அறிமுகங்கள் கிடைக்கக்கூடிய சுப நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. ஹெல்த் கூட இன்னைக்கு சிம்மராசிக்காரர்களுக்கு நல்லாவே இருக்கும். கடன் தொல்லைகள்ல இது வரைக்கும் இருக்கக்கூடியவர்களுக்கு கடனை அடைக்க முடியும் என்கின்ற ஒரு நம்பிக்கை. அந்த நம்பிக்கைனா வருமானம் வரணுங்களே, வேலை தொழில் அமைப்புகள் பெரிய அளவுல பாதிப்புகள் எதுவும் இல்லாம நம்முடைய முயற்சிகளுக்கேற்ப அதை விட கொஞ்சம் கூடுதலாகவே பலன் தரக்கூடிய சுப நாளா அமைஞ்சிருக்குங்க. அத்தனை சிம்மராசிக்காரர்களுக்கும் வயதிற்கு ஏற்றாற் போல இன்றைக்கு. கன்னிராசிக்காரர்களுக்கு விரயம் என்று சொல்லப்படக்கூடிய 12ஆம் இடத்துல இன்றைக்கு கேது பகவான் இருக்கக்கூடிய அசுப விரயங்கள் தடுத்து நிறுத்தப்படக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. மருத்துவ செலவு போன்றவைகள் அல்லது தேவையில்லாத ஒரு பொருள் வீணாகி போச்சு, ஒரு பொருள் உடஞ்சி போச்சு, வண்டி வாகனம் போன்றவைகள் கொஞ்சம் செலவு ரிப்பேரு, இந்த மாதிரியான மாசமான ஏதாவது ஒன்று நம்ம பாக்கெட்டில் கை வைக்கிறதுக்குன்னே 5000 10,000 செலவு வைக்கிறதுக்குன்னே வந்துருதுயா என்கின்ற மாதிரியாக இருந்த அசுப விரய செலவுகள் எல்லாமே இப்போது நிற்கக்கூடிய அமைப்புகள் இன்றிலிருந்து ஒரு 10 நாட்களுக்குள்ளேயே ஆரம்பிச்சிருதுங்க. தேவையற்ற ஒரு இடத்த பூட்டி போட்டுக்கிட்டு வாடகை கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன், ஒரு இடத்துல வந்து இந்த மாதிரியாக இருக்கணும், எதிர்காலத்தில் நல்லது நடக்கணுன்றதுக்காக இன்னையிலிருந்தே செலவு செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன் என்கின்ற மாதிரியான தேவையற்ற செலவுகள் விரயங்களை விலக்கி வைக்க வேண்டிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. சிலருக்கு தென்கிழக்கு திசை நோக்கிய பயணங்கள் இருக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. அந்த பயணத்தின் மூலமாக நல்லவைகள் நடக்கக்கூடிய அமைப்புகள் சிலருக்கு இருக்கிறது. அந்நிய இன மத மொழி பேசுகின்ற நண்பர்களின் மூலமாக கடந்த காலத்தில் ஏற்பட்டிருந்த தொல்லைகளுக்கு இப்போது அதிலிருந்து ஒரு நிவர்த்தி நிவாரணம் கிடைக்கக்கூடிய சுப நாளாக அமைஞ்சிருக்குங்க இன்றைக்கு. துலாம் ராசிக்காரர்களுக்கு லாபஸ்தானம் வெற்றி ஸ்தானம் என்று சொல்லப்படக்கூடிய தொட்டது துலங்கக்கூடிய ஸ்தானமான 11ஆம் பாவகத்துல இப்போ அதனுடைய அதிபதியும் கேதுவும் இருக்கக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. போட்டிகள்ல வெற்றிகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு, இன்டர்வியூக்கு போனோம்னா டக்குன்னு நம்மளே செலக்ட் ஆகிடக்கூடிய ஒரு தன்மை. இதுவரைக்கும் எது எதுலெல்லாம் நம்ம தோத்துட்டோமோ இதெல்லாம் நம்ம ஜெயிக்கவே முடியாதோ என்கின்ற மாதிரியாக ஒரு நிலையில ஒரு இடத்தை விட்டு ஒரு நிலையை விட்டு விலகி போயிருந்த அத்தனை அமைப்புகளையும் இனிமே நம்மளால ஜெயிக்க முடியும், நம்மளா அதுவா அப்படின்னு பார்த்தலாம் என்கின்ற மாதிரியாக போட்டி மனப்பான்மையோடு செயல்பட்டு அதன் மூலமாக வெற்றிகள் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க.
இது வரைக்குமே ரிஸ்க் எடுக்க பயப்படாத அத்தனை துளாராசிக்காரர்களும் இந்த இடத்துல ஒன்று உண்டு அப்படின்றத பார்த்தலாம், இல்லைன்றதை பார்த்தலான்ற மாதிரி ஒரு ரிஸ்க் எடுத்து ஜெயிக்கக்கூடிய அமைப்புகளும் இப்போது உண்டு. போட்டியாளர்கள் எல்லாருமே வியாபாரிகளுக்கு அப்படியே தள்ளி விலகி போகக்கூடிய அமைப்புகள் இருக்கின்றன. தொழில் பண்றவங்க எல்லாருக்குமே இது வரைக்கும் தடங்களாக இருந்து வந்த ஒரு அரசு அதிகாரி தடங்களாக இருக்கிறாரு, ஒரு அப்ளிகேஷன் கொடுத்தா வாங்க மாட்டேன்றாரு, ஒரு பேங்க்ல அப்ரூவல் கிடைக்கல என்கின்ற மாதிரியான நடைமுறை சிக்கல்கள் எல்லாம் தீர ஆரம்பிக்கின்ற ஒரு வாரம் 10 நாட்களுக்குள்ளேயே தொழில் முன்னேற்றம் ஏற்படக்கூடிய சுப நாளுங்க இன்னைக்கு. விருச்சிகராசிக்காரர்களுக்கு ஜீவனஸ்தானமான 10ஆம் இடத்துல இன்றைக்கு ஜீவனாதிபதியுடைய கேது அமர்ந்திருக்கக்கூடிய சுப நாள் இன்றைக்கு. அரசு சார்ந்த வேலை அமைப்பெல்லாம் இப்போது ரொம்ப பெரிய அளவில் நல்லா கை கொடுக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. அரசாங்கத்திடமிருந்து இந்த அனுமதி கிடைக்கல, அந்த அனுமதி கிடைக்கல, ஒரு நிலையில ரொம்ப நாளாச்சு அப்ளிகேஷன் கொடுத்து பட்டா மாறுதலுக்காக கேட்டிருக்கிறேன், பட்டாவே கேட்டிருக்கிறேன், அல்லது உதவித்தொகை போன்றவைகள், இந்த மகளிருக்கான உதவி திட்டங்கள், அந்த திட்டங்கள், இந்த திட்டங்கள் எல்லாம் நாங்கள் எலிஜிபிளாக இருக்கிறோம். ஆனாலும் அந்த இடத்துல வந்து ஒரு தேரை நகர்த்துவது போல ஒவ்வொரு டேபிளாக அலைஞ்சுக்கிட்டு இருக்க வேண்டியிருக்குங்க என்கின்ற மாதிரியாக கொஞ்சம் சலித்து போன அமைப்புகள் இருக்கக்கூடியவர்களுக்கு இன்னும் ஒரு 15 நாட்களுக்குள் நீங்கள் கேட்கின்ற உதவிகள் அத்தனையும் வந்துவிடக்கூடிய ஒரு சிறப்பு மாற்றம் உள்ள நல்ல நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. வளர்ப்பு பிராணிகள் மேல ரொம்ப பெரிய ஈடுபாடு இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த நாளும் நாளைய நாளும் மிகப்பெரிய யோக பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு. இந்த வளர்ப்பு பிராணிகளுடைய நோய் சார்ந்த விஷயங்கள், அவைகளுடைய ஒரு ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல கவலையாக இருக்கிறவங்களுக்கு அந்த கவலைகள் தீரக்கூடிய அமைப்புகளும் இப்போது கண்டிப்பாக உண்டு. சிலருக்கு மேற்கு நாடுகளோடு கொஞ்சம் தொடர்புகள் வரக்கூடிய அமைப்புகள் உண்டு. மேற்கு திசையிலிருந்து வரக்கூடிய தகவல்கள் நன்றாக இருக்கக்கூடிய சிறப்பு நாளாக அமைஞ்சிருக்குங்க இன்றைக்கு. தனுசு ராசிக்காரர்களுக்கு ஆன்மீக எண்ணங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். ஆன்மீக சித்தர்களுடைய தரிசனங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு, நல்ல குருவுடைய அறிமுகம் கிடைக்கக்கூடிய அமைப்புன்னு இன்னைக்கு ஒரு பெரிய அளவுல நல்ல மாற்றங்கள் இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையுங்க. அதுவும் குறிப்பா மாலை 3 மணிக்கு பிறகு தெய்வ திருப்பணி செய்யக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய அமைப்புகளும் உண்டுங்க. சிலருக்கு சிவ தரிசனம், பெருமாள் தரிசனம் என்பது போன்ற ஒரு மிகப்பெரிய நல்ல மாற்றங்கள் தெய்வத்தை அமைப்புகளில் ஒரு தெய்வமே நேரில் வந்து நமக்கு ஏதாவது ஒரு ஆறுதல் கொடுக்கக்கூடிய ஒரு உதவிகள் செய்யக்கூடிய அமைப்பு என அனைத்திலும் சிறப்புகள் மேலோங்கி இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். இன்னும் சிலருக்கு தான தர்மம் செய்யக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமையும். நம்முடைய அப்பாவுக்கு நிகரான வயசுள்ள ஒருத்தருக்கு வந்து ஒரு தாமம் தர்மம், அவருக்கு தேவைப்பட்ட ஒரு உதவிகளை செய்யக்கூடிய ஒரு தற்செயலான வாய்ப்பு கிடைக்கக்கூடிய தன்மை, அல்லது கல்வி கட்டணம் கொடுக்கிறது, அதாவது நமக்கு வருமானம் போதுமான அளவிற்கு இருக்கிறது, கஷ்டப்படுறவங்களுக்கு ஏதாவது செய்யலாமே என்கின்ற நல் எண்ணங்கள் வரக்கூடிய அமைப்பும் அதற்கான வாய்ப்புகளும் வரக்கூடிய ஒரு சுப நாளாக அமைஞ்சிருக்குங்க. 9ஆம் இடத்துல கேது இருக்கக்கூடிய நாளான இன்றைக்கு தனுசு ராசிக்காரர்கள் எல்லோருக்கும் வயதிற்கு ஏற்றாற் போல.
மகர ராசிக்காரர்களுக்கு எதிர்பாராத நன்மைகள், திருப்பங்கள் ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். 8ஆம் அதிபதியோடு கேது அங்கேயே சேர்ந்திருக்கக்கூடிய இந்த அமைப்பு கடந்த காலத்துல எந்தெந்த இடத்துல எல்லாம் நம்பி ஏமாந்தீங்களோ அந்த இடத்துல எல்லாம் கொஞ்சம் உஷாரா இருக்கக்கூடிய தன்மைகளை இப்போது மகர ராசிக்காரர்களுக்கு கொடுக்கும். இந்த மனுஷன் இப்படி கண்ணீர் மல்க இப்படி கேட்டாரு, கொஞ்சம் அழுகிற மாதிரி கேட்டாரு, அழுதுகிட்டே கேட்டாரு, அதுக்காக உதவி செஞ்சேன், இந்த உதவியை இப்போ மறந்துட்டார் பார், நம்ம என்ன சொல்றது, எதுவுமே சொல்ல முடியாது, இதுக்கு நம்ம தான் நம்ம பண்ண முட்டாள்தனம் தான் காரணம், இவர்கிட்ட இனிமே உஷாரா இருக்கணும் என்பது மாதிரியான சில படிப்பினைகள் தெரியக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமைஞ்சிருக்கு. கடந்த காலத்துல ஷேர் மார்க்கெட் மாதிரியான பங்குச்சந்தை, யூக வணிகம் இந்த மாதிரியான அமைப்புகளை பணத்தை இழந்தவர்களுக்கு இழந்த பணம் திரும்ப வரக்கூடிய அமைப்பு இன்றிலிருந்தே ஆரம்பிக்கிறது. ஒரு 15 நாட்களுக்குள்ள இந்த அமைப்பு ஃபுல்ஃபில் ஆகும். எவ்வளவுக்கு எவ்வளவு இழந்தீங்களோ அதுல ஒரு பாதி அளவிற்காவது பணம் வரக்கூடிய அமைப்பு. ரொம்ப நாளாக வசூலிக்க முடியாமல் இருக்கக்கூடிய ஒரு பணம், ஒரு பொருளாக கொடுத்தேன், பணமாக கொடுத்தேன், திரும்பி வர்றதுக்குள்ள அது உன்னப்படி என்னப்படின்னு ஆகுது, என்ன பண்றதுன்னு தெரியல, கோர்ட்டு இந்த மாதிரியான சட்டப்பூர்வ நடவடிக்கைகளுக்கு போனால் இன்னும் இழுத்துக்கிட்டே போகுமே என்கின்ற மாதிரியாக கொடுத்த பணத்தை திரும்ப வாங்க முடியாமல் இருக்கக்கூடியவர்களுக்கு நல்ல வழிகள் தெரியக்கூடிய யோக நாளாக அமைஞ்சிருக்குங்க இன்றைக்கு. கும்பராசிக்காரர்களுக்கு ஆண் பெண் உறவுகள் நல்ல விதமாக அமையக்கூடிய, வயதிற்கேற்றாற் போல ஒருவருக்கொருவர் உதவிகளை செய்யக்கூடிய ஒரு சிறப்பு நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. கணவன் யார் மனைவி யார் அப்படிங்கிறதுல ஒரு தெளிவான ஒரு திட்டமான முடிவுகள் எடுக்கக்கூடிய அமைப்புகளும் இந்த நாள்ல இருந்து ஒரு 15 நாட்களுக்குள்ள கும்பராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இளைய பருவத்தினருக்கு அமையக்கூடிய அமைப்புகள் நல்ல விதமாக இருக்கின்றன. ஒரு நிலையில காதல் திருமணத்திற்கு சம்மதத்தை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்ற இளைய பருவத்தினருக்கு பெற்றோர்கள் சம்மதம் கொடுக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமையும். அனைத்திலும் ஒரு சந்தோஷமும் நிம்மதியும் இருக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. கூட்டு முயற்சிகள் பலனளிக்கக்கூடிய தன்மை, நண்பர்களால உதவிகள் இருக்கக்கூடிய அமைப்பு, வேற்று மாநிலம் சார்ந்த தொழில்களை செய்து கொண்டிருப்பவர்கள் ஏற்றுமதி இறக்குமதி மற்றும் லாரியில போய் அல்லது ட்ரெயின்ல போய் பஸ்ல போய் டெலிவரி செய்யக்கூடிய அளவிற்கு இருக்கக்கூடிய, ஒரு இடம் விட்டு இன்னொரு இடத்திற்கு மாறக்கூடிய, அடிக்கடி பயணம் செய்து கொண்டு இருக்கக்கூடிய தொழில்முறை அமைப்புகளில் இருக்கக்கூடிய கும்பராசிக்காரர்கள் எல்லோருக்குமே நிறைவான வருமானங்கள் இருக்கக்கூடிய ஒரு சுப நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. கடந்த 2 வருஷமாக இருந்து வந்த ஒரு சிக்கல்களுக்கு தீர்வுகள் கிடைக்கக்கூடிய சுப நாள் கும்பத்திற்கு இன்றைக்கு. மீனராசிக்காரர்களுக்கு 6ஆம் இடத்துல 6ஆம் அதிபதியும் கேதுவும் இணைந்திருக்கக்கூடிய எல்லா கவலைகளும் தீரக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். அவரவருடைய வயதிற்கேற்றாற் போல கடன், நோய், வம்பு, வழக்கு, அசிங்கம், கேவலம் போன்ற விஷயங்கள்ல ஒரு தலைகுனிவான விஷயத்தை சந்திச்சுக்கிட்டு இருந்தவங்க, எதுக்குடா இப்படி பண்ணணும், இது இப்படி வெளியே தெரிஞ்சு கொஞ்சம் அசிங்கமாகி போச்சே, என்ன பண்றது ஏது பண்றது என்கின்ற அமைப்பு, அல்லது தெரியாம இந்த தவறுல போய் மாட்டிக்கிட்டோமே, அல்லது தெரியாத இந்த பழக்கம் வந்துருச்சே, தெரியாத இந்த கான்டாக்ட் வந்துருச்சே என்கின்ற மாதிரியாக ஏதேனும் ஒரு தவறான ஒன்றை செய்துவிட்டு மனம் திருந்த வேண்டும், இதிலிருந்து வெளியே வர வேண்டும் என்கின்ற எண்ணத்தில் இருக்கக்கூடிய அத்தனை மீனராசிக்காரர்களுக்கும் நீங்க ரொம்ப மனக்கட்டுப்பாடு உள்ளவங்க, இதிலிருந்து நீங்க வெளியில வந்துடலாம் என்பது மாதிரியான தீர்மானங்கள், முடிவுகள் வரக்கூடிய ஒரு சுப நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்குங்க. பெரியவர்களுக்கு ஆரோக்கியம் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் கண்டிப்பாக அமையும். எந்த முறை மருத்துவம் அப்படிங்கிறதுலையும் ஒரு தெளிவுகள் இருக்கும். இதுவரைக்கும் சின்னவர்களை பார்த்து கவலைப்பட்டு கொண்டிருந்த அத்தனை பெரியவர்களுக்கும் அவரவர்களுடைய வயதிற்கேற்றாற் போல சந்தோஷம், நிம்மதிகள் போன்றவைகள் கிடைக்கக்கூடிய யோக நாளுங்க மீனராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இன்றைக்கு. இதுவரை 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களை பார்த்தோம். அடுத்து ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தை பார்க்கலாம். கடந்த சில நாட்களாக சூரியன் முதல் புதன் வரையிலான எல்லா அந்த கிரகங்களுடைய சேர்க்கையை பார்த்துட்ட நிலைமையில இன்றைக்கு குரு உலகமகா சுபர் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு ஜாதகத்துல நல்ல விதமாக அமைஞ்சு லக்னம் ராசியோடு லக்னாதிபதியோடு தொடர்பு கொண்டால் அந்த ஜாதகனை உயர்நிலைக்கு உன்னத நிலைக்கு கொண்டு போவார் என்று சொல்லப்படக்கூடிய இயற்கை சுவரான குருவோடு என்னென்ன கிரகங்கள் சேர்ந்தா அது எப்படிப்பட்ட பலன்கள் தரும் அப்படிங்கிறத பார்த்துடலாங்க. எந்த கிரகம் குருவோட சேர்ந்தாலும் அந்த கிரகம் வந்து மிகப்பெரிய வலிமையை பெறும் என்பது ஒரு பேசிக்கான அமைப்பு. ஏன்னா நல்லவங்க கூட சேர்ந்த எல்லாருமே நல்லவன் ஆவாங்க இல்லையா? இதுல இன்னொரு மறுபக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பாபர்கள் சேரும்போது குரு கொஞ்சம் பாதிக்கப்படுவார். ஆனா அவங்கள அவர் சுபத்துவப்படுத்துவார். அதாவது நல்லவனோடு சேரக்கூடிய ஒரு அயோக்கியனால் அந்த அயோக்கியன் நல்லவனாக மாறுகிறார் என்கின்ற தன்மை நல்ல விதமாக இருக்கும். ஆனா அந்த அயோக்கியனோட சேர்ந்ததுனால சில வாடை அடிக்கும் நல்லவங்களுக்கு அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி குரு பாதிக்கப்படக்கூடிய தன்மை இந்த குரு மற்ற கிரக சேர்க்கையில கண்டிப்பாக உண்டு. சூரியனோடு குரு சேர்வது மிகப்பெரிய யோகம். அதிகாரம் கிடைக்கக்கூடிய அரசியல் பொதுநலவாதிகள் போன்ற அமைப்புகளோடு தொடர்புகள் ஏற்படக்கூடிய தலைமை பதவி தானே கிடைக்கக்கூடிய அமைப்பு. ஒரு சின்ன ஆபீஸாக இருந்தால் கூட 10 பேருக்கு ஒரு மேனேஜர் மாதிரியான அமைப்பு. பெரிய பெரிய vice president, GM, general manager இவங்களுடைய ஜாதகத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா குருவை வந்து சுக்கிரன் குருவோடு சேர்ந்து சூரியன் இருக்கக்கூடிய தன்மை, அதாவது சூரியன் குருவை அஸ்தமனப்படுத்தி அல்லது சூரியனை குருபார்த்த அமைப்புகள் எல்லாம் சிவராஜ யோகம் என்று சொல்லப்படுவதால் தலைமை பொறுப்பு, அரசு அரசாங்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாத்துக்குமே இந்த சூரியன். அதே நேரத்தில் தன்னம்பிக்கையும் இந்த சேர்க்கையில் இருக்கிறவங்களுக்கு கூடுதலாகவே இருக்கும். இதனை அடுத்து சந்திரன் குரு சேர்க்கை என்பது குருச்சந்திர யோகம் என்று சொல்லப்படக்கூடிய ரொம்ப பெரிய ஒரு நல்ல அமைப்பு. சந்திரனும் குருவும் நண்பர்கள், ஒரு சாந்தமானவர்கள் என்கின்றதன் அடிப்படையில இருவருக்குமே ஒரு இணக்கமான சேர்க்கை. இவர்கள் யோகர்களாக வரக்கூடிய அந்த 6 லக்னங்களுக்கு குருச்சந்திர யோகம் மிகப்பெரிய நல்ல பலனை தரும். சந்திரன் குரு சேர்க்கை நல்ல அம்மா, நல்ல குழந்தைகள் போன்ற அமைப்பு, நல்ல மனது போன்ற அமைப்புகளையும் கொடுக்கக்கூடிய மிக நிறைவான ஒண்ணு. ரெண்டு பேருமே ஒளித்தன்மையோடு இருந்துட்டாங்கன்னா மிகப்பெரிய யோகம். என்ன ரெண்டு பேரும் ஒளித்தன்மைனா, சந்திரன் அம்மா பௌர்ணமிக்கு முன்பின்னாக இருக்கக்கூடிய சூழல், வளர்பிறையை நோக்கி போய் கொண்டிருக்கக்கூடிய சூழல், குருவே வந்து பாதிக்கப்படாமல் பங்கப்படாமல் அவரும் கொஞ்சம் ஒரு மாதிரியான, அதாவது நோக்கி போய் கொண்டிருக்கக்கூடிய அந்த அமைப்புகள் எல்லாம் மிகப்பெரிய யோக பலன்களை கண்டிப்பாக தரும். குரு செவ்வாய் தொடர்புன்றது இன்னும் ஒரு மங்கள யோகம் என்கின்ற மிகப்பெரிய யோக அமைப்பு. இந்த குரு செவ்வாய் அமைப்பு இருப்பவர்கள் எல்லோருக்குமே மருத்துவம், விளையாட்டு, அதிகாரம், கட்டிடம், நெருப்பு, பூமி சார்ந்த விஷயங்கள் எல்லாத்திலுமே இந்த குரு செவ்வாய் இணைவு வந்து மிகப்பெரிய யோக பலன்களை செய்யும். சந்தேகத்திற்கிடமின்றி இது மங்கள யோகம் என்பதால் மங்களகரமான முன்னேற்றமான யோகங்கள் இந்த நண்பர்களான 6 லக்கணங்களுக்கு பெரிய அளவுல கிடைக்குங்க. புதனும் குருவும் சேர்ந்திருப்பது புதனுடைய அறிவு திறமையை சற்று அதிகப்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை. ஆகவே எந்த துறையில நீங்க இருக்கிறீங்களோ அந்த துறையில முதன்மையாக இருக்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு. ஆகவே புதனும் குருவும் சேர்ந்திருப்பது கணிதம் சார்ந்த துறைகள், புத்திசாலித்தனமான துறை அமைப்புகள்ல மிகப்பெரிய நல்ல மேன்மையை செய்யும். சுக்கிரனும் குருவும் சேர்ந்திருப்பது சற்று மாறுபாடான சாதகமற்ற பலன்களை தரும் அப்படிங்கிறது உண்மைனாலும் இதற்கும் விதிவிலக்கு இருக்குதுங்க. சுக்கிரனும் குருவும் சேர்ந்திருப்பது அதீத சுபத்துவத்தின் அடிப்படையில ஒரு இடம் கொஞ்சம் பலவீனமாகும் என்பதன் அடிப்படையில ஒருவருக்கு தாம்பத்திய சுகத்திற்கு ஆர்வத்தை குறைப்பது, குழந்தை பாக்கிய அமைப்புகள்ல ஏதாவது குறைகள் இருப்பது என்பது போன்ற நிலைகள் உண்டு. ஆனா இதுக்கு சந்திர அதியோகம் விதிவிலக்கு என்பதால் சந்திரனுக்கு எதிரே இருக்கக்கூடிய இந்த சுக்கிர தொடர்புகள் பெரிய அளவுல கண்டிப்பாக கெடுதல்களை செய்யறதில்லை. குருசனி தொடர்பு என்பது ஆன்மீகத்திற்கு மிகப்பெரிய உன்னத நிலைமைகளை கொடுக்கக்கூடிய ஒன்று. சனியின் காரகத்துவங்களான அத்தனையையும் அதிகப்படுத்தி சனியை சாந்தப்படுத்தக்கூடிய அமைப்பு இந்த குருசனி தொடர்புக்கு உண்டு. ஆன்மீகவாதிகள் எல்லாருக்குமே இந்த குருசனி இணைவு அல்லது பார்வை போன்ற அமைப்புகள் இருக்கும். குருராக சேர்ந்திருப்பது சண்டால யோகம் என்று சொல்லப்படக்கூடிய ஒன்றாக இருந்தாலும் இந்த குருவும் ராகுவும் ஒரு 18 டிகிரி 15 டிகிரிக்கு மேலே விலகி இருந்தால் இருவருமே நல்லவைகளை செய்யக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக இருக்கும். குருகேது தொடர்பு என்பது கோடீஸ்வர யோகம் என்று சொல்லப்படக்கூடிய கேள யோகமாக இங்கே சொல்லப்படுகிறது. இது கேது திசையிலையும் குரு திசையிலையும் பணத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு என்பதால் மிகப்பெரிய நல்ல நிலைகள் கண்டிப்பாக இந்த குரு கேது இணைவான கேள யோகத்தில் உண்டு. அடுத்து நம்ம சனியோடு எந்த கிரகம் சேர்ந்தால் எப்படி இருக்கும் என்பதை பார்க்கலாம். இதுவரை 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன்களையும் ஜோதிட சந்தேகத்திற்கான விளக்கத்தையும் பார்த்தோம். மீண்டும் அடுத்த ராசிபலன் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் ஜோதிடர் ஆதித்ய குருஜி.
இன்னும் பல வீடியோக்களை காண Sun Life சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.